Radhe Krishna. Jai Bolo Radha Rani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai. Jai Bolo Brindavan Dham ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Govardhan Giriraj ki Jai. அழகான விரஜபூமி யாத்திரையை அனுபவிச்சுட்டு இருக்கோம். ரெண்டு நாளாக ரெண்டு கேள்வி கேட்டிருக்கேன். முதல்ல வந்து இப்போ மதன் மோகன் இருக்கிறது கரோலி, ராஜஸ்தான், அங்கே தான் அவன் இருக்கான். ஆச்சா. ரெண்டாவது கேள்வி நேற்று கேட்டது, கோகுலத்திலிருந்து கண்ணன் எப்போ கிளம்பினான் அப்படின்றது. பிருந்தாவனத்திலேருந்து கிளம்பினது வேற, கோகுலத்திலேருந்து கிளம்பினது வேற. கோகுலம்ன்றது மகாவனம். கண்ணன் மூணு வயசுல கிளம்பியாச்சு. மருத மரங்கள் முறிச்சு தள்ளினான். நலகூபரன் மணிகிரீவனுக்கு அனுகிரகம் பண்ணான். ஒரு பழக்காரிக்கு அனுகிரகம் பண்ணான். அங்கிருந்து கண்ணன் கிளம்பிட்டான். ஓகேவா? ஸோ ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். நாம் நேற்று நிறைய இடங்கள் பார்த்தோம். அதில் கூட நாரி குஞ்சரா நவகிராமம் அதெல்லாம் பார்த்தோம். தேராவளி கிராமம் பார்த்தோம். இதெல்லாமே இன் அண்ட் அரவுண்ட் கோவர்தன் ஒவ்வொரு டைரக்ஷனில் இருக்கலாம். ஓகே, ஜஸ்ட் அதை சுற்றி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பர்சவ் பர்சோ பால்சன் அப்படின்னு அந்த பேர். பர்சோ ரொம்ப அழகான ஒரு பேர். பார்ஸ்வஹ அப்படின்னு சம்ஸ்கிருத வார்த்தை. பர்ஸ்வஹ. பர்ஸ்வஹ ஹிந்தியில் பர்சோம், the day after tomorrow, நாளைய மறுதினம், நாளன்னைக்கு, நாளைக்கு அடுத்த நாள் அப்படின்றோம் இல்லையா, அதுதான் இந்த கிராமத்துக்கு பேர் பர்சோ கிராமம். பராசோ பர்சோ பால்சன் அப்படின்னு சொல்கிறான். போஜ்புரி லாங்குவேஜில் கூட கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் வரும். ஓகேவா?
பர்சோம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நாளைக்கு இப்படி ஒரு அழகான ஒரு கிராமம் இருக்குது. கண்ணனை அழைச்சுண்டு அக்ரூரர் பலராமனோடு கூட மதுராவுக்கு போகிறார். அக்ரூரர் கிருஷ்ணனை அழைச்சிண்டு போனது நந்த கிராமத்துல. இன்னும் நான் நந்த கிராமத்துக்குள்ள நம்ம போய் பார்க்கல. இப்போ இதெல்லாம் முடிச்சு நம்ம நந்த கிராமம் தான் போக போகிறோம். கோவர்தனம் பக்கத்தில் தான் நந்த கிராமம், பர்சானா எல்லாம் லைனில் வரும். ஓகேவா? ஸோ அழைச்சிண்டு போகிறார். இந்த நந்தகாவிலிருந்து மதுராவுக்கு நிறைய வழிகளில் போகலாம். சாதாரண எல்லாரும் போகிற வழின்னு ஒன்று உண்டு. அப்பப்போ க வர்ஜபூமி வாசிகள் அந்த ஊர்லேயே இருக்கிற மாறி மாறி போவா. அக்ரூரர் எப்படியாவது கோபிகைகள் கிட்ட மாட்டாமல் கண்ணனை அழைச்சிட்டு போகணும் அப்படின்றதுக்காக ஜாகிரதை அழைச்சிட்டு போகிறா. அவர் எந்த வழியில் போனாலும் எங்கே அங்கங்கே கோபிகள் கூட்டமாக நிற்கிறா. அப்போ கோபிகள்லாம் போகாதே கிருஷ்ணா, நீ போன பிறகு எங்களுக்கு என்ன இருக்குது வாழ்க்கையில்? நிஜமாகவே அந்த பிரிதல் வந்து வலிக்கும். ஆனால் சமயத்தில் பிரிவும் அவசியம்தான். என்ன இப்படி சொல்கிறாள் அப்படின்னு அப்படிதான். அதாவது கோபிகள் கோபர்களுக்கு பதினொன்றரை வருஷம் தன்னை பலவிதமாக கண்ணன் கொடுத்தான். பலவிதமாக, அதாவது அதை நினச்சுண்டே அவர்கள் இன்னும் பல கோடி ஜென்மா வாழலாம். அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்திலையும் ஒவ்வொரு விஷயத்துலையும் அவளுக்கு ஒரு யுனிக் எக்ஸ்பீரியன்சஸ் தான் கிடச்சிருக்கு. ரிப்பிட்டேஷனே கிடையாது. அப்படி பார்த்து பார்த்து கவனிச்சிருக்கான். அது அவன் கூட விளையாடின குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லாட்டி அவன் ராசமாடின கோபிகைகளாக இருக்கட்டும், எண்ட்லெஸ் லிஸ்ட். ஒவ்வொருத்தருக்கும் அவன் பண்ண லிஸ்ட்டு அப்படி யோசனை பண்ணி பார்த்தாலே இவ்வளவு பண்ணியிருக்கானே, நான் என்ன பக்தி பண்ணுறேன் அப்படின்னு தோணுமே ஒழிய நான் பண்ண பக்தி கண்ணன் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லவே முடியாது. என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறது. நம்ம தகுதிக்கு மீறி எங்கேயோ கொண்டு வச்சிருக்கான். அது இப்படியெல்லாம் கூட ஆனந்தம் உண்டா, இப்படியெல்லாம் கூட சுகம் உண்டா, இப்படியெல்லாம் கூட வாழ்க்கை உண்டா, இப்படியெல்லாம் கூட பகலும் இரவும் விடியற் காலையும் அர்த்தராத்திரியும் உண்டா, இப்படியெல்லாம் கூட சாப்பிட முடியுமா? நிஜமாவே கோப குழந்தைகளோட அவன் வந்து வனபோஜனம் சாப்பிட்டான், இப்படிலாம் கூட சாப்பிட முடியுமான்னு தான் ஏக்கமா இருக்கு நமக்கு, ரைட்? பிராமண பத்னிகளுக்கு அனுகிரகம் பண்ணா இப்படிலாம் கூட அனுகிரகம் பண்ண முடியுமா?
கோபிகள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ராசக்கிரீடை கிருஷ்ணனோட வெரைட்டியாக கோபிகைகள். மாடு மேய்க்க போகும்பொழுது வரும்பொழுது பார்த்துட்டு இப்படி ஒரு கிருபை பண்ண முடியுமா? காளியனுக்கு ஒரு விதமான கிருபை, அக்னி காட்டு தீக்கு ஒரு விதமான கிருபை. என்ன பண்ணல அவன்? வீடு வாசல்ல இருந்து நாம உடுத்திக்கிற ஆடையிலிருந்து நகைகள் வரைக்கும் பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஒருத்தன் கண்ணன். உன்னுடைய அலங்காரத்தை பார்த்து ரசிப்பான், அழகை பார்த்து ரசிப்பான், தன் அழகை ரசிக்க வைப்பான். நல்லன எல்லாம் தருவான் கண்ணன். அதை நம்ம அனுபவிக்கிறத பார்த்து ரசிப்பான். நம்மள அந்த சந்தோஷோட பீக் ஐஷண்டு போகிறது அவனோட ஒரே லட்சியம். Each and every day. Can you imagine this? நமக்கு தெரியல. அது சாப்பிடணுமா, அந்த சாப்பாட்டில் அந்த எல்லையை அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க வைப்பான். விளையாட்டா அந்த எல்லையில விளையாடுவான். கோப குழந்தைகள் அப்படிலாம் விளையாடி இருக்கான். கிருஷ்ணனை குனிய வச்சு இந்த கோப குழந்தைகள்லாம் பச்சை குதிரை தாண்டி இருக்கா. பச்சை குதிரைன்னா ஒரு பையன் உட்காந்துட்டு குனிஞ்சு நிற்கணும், மற்ற குழந்தைலாம் ஓடி வந்து அவன் முதுகில் கையை வச்சு அப்படி தாண்டுவார்கள். ஒரு விளையாட்டு. அப்படிலாம் அவளுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. ஸோ கண்ணனால் பெற்று வரும் நன்மைகள் சொல்லி மாளாது, பாரதியார் சொல்ற மாதிரி ஒவ்வொன்றும் அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ கண்ணன் பார்த்தான் இந்த கோப்பர்கள் கோபிகைகள், நேற்று கூட சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த வயதான கோபிகைகள்லாம் கண்ணனுக்கு வந்து அவ்வளவு அழகா ஆசீர்வாதம் எல்லாம் பண்ணி அவனை ஜம்முன்னு அவனுக்கு நவரத்னங்கள்னால அபிஷேகம் எல்லாம் பண்ணான்னு சொன்னேன் இல்லையா, நிமஞ்சன கிராமான்னு. இப்போ வயசான கோபிகைகளுக்கு ஒரு வித அனுகிரகம், வயசான கோபர்களுக்கு ஒரு விதமான அனுகிரகம், கோப குழந்தைகளுக்கு ஒரு விதமான அனுகிரகம், கோமாதாக்களுக்கு ஒரு விதமான அனுகிரகம். கிருஷ்ண கிருபை எண்ட்லெஸ், நீங்க இமேஜின் கூட பண்ண முடியாது. அதான் உண்மை. அதனால கண்ணன் பார்த்தான், இந்த கோபர்கள் பதினொன்றரை வருஷம் நிறைய கொடுத்துருக்கோம், எண்ட்லெஸ். ஸோ அவ இதெல்லாம் அசை போட்டு பார்க்கறதுக்கு ஒரு பிரேக் வேணும் இல்லை. நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் சாப்பிடலாம், பத்து நிமிஷம் சாப்பிடலாம், ஓகே பதினஞ்சு நிமிஷம், ஓகே ஆஃப் அன் அவர் சாப்பிடலாம். அஞ்சு மணி நேரம் நான் ஸ்டாப்பாக சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா போர் அடிச்சிடாது. இருபத்தி நாலு மணி நேரம் சாப்பிட்டுட்டு இருந்தா கஷ்டமாக இருக்காது. ஒரு சாப்பாடு சாப்பிடணும், ஒரு பிரேக் வேணும், அப்புறம் திரும்பி பசிக்கணும், அப்புறமா அடுத்த சாப்பாடு. இந்த கண்ணனுக்கு ஒரு பெரிய திறமை என்ன தெரியுமா? பசியை தூண்டுறது, ஏக்கத்தை தூண்டுறது, தாபத்தை அதிகமாக்குறது. அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தன்னை கொடுப்பான். ஸோ இப்போ இவாளுக்கு இந்த பதினொன்றரை வருஷம் அப்படி கொடுத்துருக்கான் கண்ணன். ஸோ தன்னை நினைச்சு அவர்கள் வாழ்வதற்காக ஒரு பிரேக்.
Kannan is leaving to Mathura. இப்போ கோபிகள்லாம் கண்ணா போகாதே அப்படின்னு கதறார்கள். கண்ணன் அவளை சமாதானப்படுத்துறதுக்கு, இதை பாருங்கோ நான் நாளன்னைக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தினேன். இதோ பாருங்கோ நான் தோ இப்போ போகிறேன், நாளைக்கு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாளன்னைக்கு திரும்பி வந்துடுவேன், புரியுறதோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினான். ஸோ அவன் இதை சொன்னதுனால அந்த கிராமத்துக்கு பேரே பர்சோம் கிராம், பர்ஸ்வஹ அப்படின்னு சம்ஸ்கிருதம், பர்சோம் ஹிந்தி வார்த்தையை எடுத்து இன்னைக்கு சூப்பர்ல. இனிமேல் the day after tomorrow நாளன்னைக்கு பர்சோம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தால் இந்த கிராமத்தை நினச்சிக்கோங்க. கண்ணன் கோபிகைகளுக்கு வாக்குறுதி கொடுத்த இடம், நாளன்னைக்கு வருவேன் அப்படின்னு சொன்ன இடம். சரி, வந்தானா? பாகவதெல்லாம் அப்படி இல்லை. ஆனால் கர்க சம்ஹீதையிலெல்லாம் கண்ணன் திரும்பி திரும்பி வந்தான் அப்படின்னு காண கிடைக்கிறது. ராதாராணிக்கு சத்தியமே பண்ணி கொடுத்துட்டு போனான், அதன்படி வந்தான் அப்படின்னு கர்க்க சம்ஹீதையிலையும் மற்ற புராணங்கள்லையும் கண்ணன் இருந்தான். இல்லை ரெண்டு விதமா சில பெரியவா சொல்லுவாங்க. அந்த அக்ரூர காட் இருக்கு இல்லையா, அங்க கண்ணன் வந்து அக்ரூருக்கு வந்து சதுர்புஜ நாராயணனாக காட்சி கொடுக்குறான். ஓகே, அதன் பிறகு அக்ரூரோட போகிறான். பெரியவா எல்லாரும் நிறைய பேர் சொல்கிற அனுபவத்தில், சி அக்ரூரோட போனது வசுதேவருக்கு காட்சி கொடுத்த சதுர்புஜ நாராயணன் மட்டும்தான் போனான். காணா, இந்த பிருந்தாவன வாசிகளுடைய காணா, அவனால் அந்த இடத்த விட்டு கிளம்ப முடியல, அங்கேயே தான் இருந்தான், ஒவ்வொருத்தருக்கும் அனுபவத்தை கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறான். ஸோ இப்படியும் உண்டு. ஸோ பர்சோம் கிராமம், ஓகேவா? எத்தனை கிராமம் இருக்கு பாருங்க, பர்சோம் கிராமம். ஸோ அடுத்து அழகா பகவான் போகிறான். ஸோ நந்த கிராமத்துலேருந்து மதுரா போகிற வழியில் நிறைய குட்டி குட்டி கிராமங்கள், அங்கங்கே கோபிகைகள் வந்து அவனை பிளாக் பண்ணி போகாதேன்னு சொல்கிறான். இந்த இடத்துல என்ன ஆயிடுத்து, கோபிகைகள்லாம் அவ்வளவு அப்படியே கோபம், பயம், விட்டுருவோமோ அப்படின்ற கவலை எல்லாம் வர்றது. அப்ப இந்த இடத்துல பரசம் கிராமத்து பக்கத்துலேயே இன்னொரு கிராமம், சீக்கிரமா, சீக்கிரம் அப்படின்னு அந்த கிராமத்தோட பேர்.
எப்படியெல்லாம் இருக்கு பார்த்துக்கோங்க. சீக்கிரம் இந்த கோபிகள்லாம் கோபம் வந்து அக்ரூரர் எல்லாரும் அடிக்கிறாளாம். அப்ப இந்த கோபிகள் சமாதானம், பகவான் நான் சீக்கிரம் வரேன், சீக்கிரம் வந்துடுவேன், சீக்கிரம் வரேன் அப்படின்னா சீக்கிரம் அப்படின்றோம் இல்லையா, குயிக்காக வந்துடுறேன், சீக்கிரமா வரேன். அந்த சீக்கிரம் தான் ஊர் பேரு. இந்த இடத்துல கோபிகைகள்லாம் கண்களில் கண்ணீர் வழிய அழுது அழுது அவ கண் மைகள்லாம் களைஞ்சு அப்படி ஆயிடுதான். அதாவது யமுனை மாதிரி அவளோட கண்ணீர் வெள்ளமா பெருக்கெடுத்து ஓடிற்றுன்னு சொல்லுவா. ஸோ இந்த கிராமத்துக்கு பேர் சீக்கிரம் அப்படின்னு பேர். சீக்கிரமா சீக்கிரம். இங்கெல்லாம் வந்து லீலாஸ்தலங்கள் இருக்கான்னு தெரியாது, பட் ஆனால் இதெல்லாம் நடந்திருக்குன்னு இருக்காது. தனியாக ஒரு கோவில் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் இந்த கிராமங்கள்லாம் இன்றைக்கும் இருக்குது. ஸோ ஒன்று பர்சம் கிராமம், இன்னொன்று சீக்கிரம் கிராமம். எல்லாம் என்ன சீக்கிரம் வரேன், நாளைக்கு வரேன், இப்படியே தான். அத்தனை விசேஷம் இந்த கிராமங்கள். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. கோவர்தனத்துலேருந்து இந்த பர்சம் கிராமம் பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. சீக்கிரம்ன்ற கிராமம் வந்து தஹோலின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேருந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் கோபிகளோட சம்மந்தப்பட்ட இடங்கள். அடுத்தது இதெல்லாம் கோவர்தனத்தோடைய வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், the north of Govardhan hill இதெல்லாம் இருக்குது. இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம். இனிமேல் பார்க்க போகிறதெல்லாம் சவுத் ஆஃப் கோவர்தனத்தில் அதோட சரௌண்டிங்ஸ் இருக்கக்கூடிய கிராமங்கள், முக்கியமான இடங்கள். ஸோ அடுத்தது வந்து ரிணமோச்சன குண்டம், பாப மோச்சன குண்டம்னு இருக்கு. ரிண ரிணனால பாபம், அதுக்கப்புறமா வியாதி, இப்படிலாம் நிறைய அர்த்தங்கள் உண்டு. கண்டுபிடிங்க ரிணன்னு என்னன்னு. ரிணமோச்சன குண்டம், அதாவது இந்த இடத்துல ஒருத்தர் குளிச்சாச்சுன்னா உலகத்தில் ரொம்ப பெரிய பாபமாக சொல்லப்படுறது பிரம்மஹத்யா பாபம், கோஹத்யா பாபம்னு. பிரம்மணன், ஒரு பிராமணனை கொல்ல கொன்னாச்சுன்னா அது பிராம் பிரம்மஹத்யான்னு பேர். கோனா உங்களுக்கு தெரியும், கோமாதா, கோஹத்யா அவ்வளோ பெரிய பாவம். ராதாராணி சொல்றா இல்லையா, அரிஷ்டாசுரன் அசுரனாகவே இருந்தாலும் அவன் காளமாடு ரூபத்தில் வந்தபோது நீ கொன்னாய் அப்படின்னு கண்ணனுக்கே பாவத்தை சொல்றான். வத்சாசுரனை கொன்னதுக்கும் அப்படிதான் சொல்றான். வாழலாம் காளமாடு கண்டுபிடி வேஷத்தில் வந்ததுக்கே கண்ணனுக்கு பாவம் உண்டுன்னா அப்புறம் வேற என்ன சொல்ல முடியும்? ஸோ அந்த மாதிரி பாபங்கள்லாம் கூட இந்த குண்டத்தில் குளிச்சா எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி காண கிடைக்கும். கண்ணனே பாரத பூமியில் இருக்கக்கூடிய எல்லா புண்ணிய தீர்த்தங்களையும் இங்க வர வச்சான் அப்படின்னு காண கிடைக்கிறது. ஸோ இங்கே வந்த குளிச்சாச்சுன்னா ரிணத்துலேருந்து மோச்சனம் கிடைச்சணும், ரிணமோச்சன குண்டம். அதே மாதிரி எல்லாரும் விஷ்ணு பாதம் கயையில போய் பிண்டதானம் ஸ்ராத்தம் எல்லாம் பண்ணுவா இல்லையா? இந்த இடத்துல இந்த ரிணமோச்சன குண்டம், பாப கு பாபமோச்சன குண்டம் ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு. இதில் குளிச்சாச்சுன்னா, இதில் பிண்டதானம் பண்ணியாச்சுன்னா கயா ஸ்ராத்தத்துக்கு சமானம் அப்படின்னு சொல்லி காண கிடைக்கிறது. ஸோ ரிணமோச்சன குண்டம், பாப மோச்சன குண்டம். அடுத்தது இந்திரத்வஜ வீதி அப்படின்னு சொல்லுவோம். இந்திரத்வஜ வீதி அப்படின்னா இந்த கண்ணனுடைய ஏழாவது வயசு வரைக்கும் இந்திர பூஜை தான் நடந்தது. ஏழாவது வயசோட நடக்கக்கூடிய இந்திர பூஜையை தான் கண்ணன் கெடுத்தான். ஸோ கண்ணனுடைய ஆறு வயசு வரைக்கும் நடந்த இந்திர பூஜை எல்லாம் நடந்த இடம் இந்த இடம். ஸோ இந்திர துவஜ வீதி அப்படின்னு பேர் இதுக்கு. இந்திர பூஜை நடந்த இடம். இந்த இடம்லாம் நான் பார்த்ததில்லை, போய் பார்க்கணும். நான் சொல்றேன், பிருந்தாவனம், பிரஜபூமி, மதுரா, கோகுலம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளவு நாள் வேணும். நமக்கு பரமபாகியம் இன்னைக்கு வாமன துவாதசி. பத்ரிநாதன் அவனுடைய அம்மா மூர்த்தி மாதாவை போய் பார்த்து அபிஷேகம் எல்லாம் பண்ணிண்டு அங்கேயே பிரசாதத்தை ஸ்வீகரிச்சுண்டு வந்த நாள். ஸோ நாளை எல்லாருக்கும் திருவோணம். அதில் எவ்வளவும் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அடுத்தது இந்த இந்திரத்வஜ வீதி. அதுக்கப்புறம் தள்ளி போயாச்சுன்னா பாலி பிராமணன் அப்படின்னு ஊர் பேர், பாலி பிராமணன்னு பேர். இந்த இடத்துல என்ன முக்கியமான நிறைய பிராமணர்கள் வசிக்கிறாள். நான் போய் பார்த்ததில்லை. பாலி பிராமணன் இந்த இடத்துல என்னன்னா, இந்த ஊர் வந்து பாலின்ற கிராமம் வந்து பாலிதா அப்படின்னு ஒரு கோபிகை உண்டான். அவள் யாருன்னு கேட்டால் குட்டி குட்டி கோபிகை, யங்கர் கோபிகைகளுக்குலாம் அவள் தான் தலைவி, யுதேஸ்வரா அப்படின்னு சொல்லுவாள். ஸோ அவள் தான் குரூப் லீடர். அவள் என்ன பண்ணுவான்னா, அவளுக்கு ஒரே ஒரு வேலை தானா, என்னன்னு கேட்டால் அந்த குட்டி குட்டி கோபி, அடுத்த லெவல் கோபிகள் இருப்பா இல்லையா, அந்த கோபிகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பாளாம் எப்படி ராதைக்கும் கண்ணனுக்கும் கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாளாம். என்ன அழகு இல்லையா? ஜோரில் அவள் பேர் பாலிதா, அவள் பேர் என்ன, அவள் தான் அழகாக சொல்லி கொடுப்பாள். ஸோ நிறைய பிராமணர்கள்லாம் இருக்கிறதுனால இந்த ஊருக்கு அவளே பாலி பிராமணன் அப்படின்னு பேர் போட்டு போகலாம். அவ்வளவு சிரேஷ்டம் இந்த பாலி பிராமணன். ஒரு காலத்தில் யமுனை இந்த பக்கமெல்லாம் ஓடி இருக்கா, இப்போ யமுனை தள்ளி போயிட்டா. இன்றைக்கி பார்த்தோம்னா மதுவனத்துலேருந்து ரொம்ப தள்ளி தான் யமுனா இருக்கா, அக்ரூர காட்லேருந்து ரொம்ப தள்ளி தான் யமுனா இருக்கா, காளிய காட் இருக்கு இல்லையா, அது பக்கத்துலேருந்தே தள்ளி ரொம்ப தள்ளி போய் தான் யமுனா இருக்கா. நிறைய இடங்கள்லேருந்து யமுனா காலப்போக்கில் நதியின் ஓட்டம் மாறும் இல்லையா, நதி ஓட்டம் மாறி மாறினாலும் அவள் யமுனை தான். மச்சா கண்ணனுடைய பிரிய பத்னி தான். ஓகேவா? காளிந்தி தான், கிருஷ்ணனை போல கருப்பு தான், கிருஷ்ண பிரேமையில் இருக்கிறவாளுக்கு அனுகிரகம் செய்யக்கூடியவள் தான். சூப்பர்ல. ஸோ மீதி விஷயம் நாளைக்கு பார்க்கலாமா? ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. जय भोलो राधा रानी की जय, जय भोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय, जय भोलो वृंदावन धाम की जय, जय भोलो यमुना मैया की जय, जय भोलो गोवर्धन गिरिराज की जय, जय जय राधे कृष्णा।